உங்களை நான் கண்டிப்பா விட மாட்டேன்டா.
லாகர் வேக், நான் அப்படி சுத்தி போறேன், நீ இப்படி போடா தம்பி. நீ போறியா? யா.
அந்த காரடிங்க ரெண்டும் நம்மளை துவைச்சு போட்டு தொங்க விட்டுருதுங்களே. போலீஸ் கிட்ட தான் கம்ப்ளைண்ட் பண்ணணும். யாரு யாது? இங்கிருந்து போயிடு. அடே, உன்னைய நசுக்காம விட மாட்டேன்டா.
நான் என்ன செய்ய சொன்னா நீ அங்க என்னத்தை நசிக்கிட்டு இருக்க?
முதலாளி நீங்களா? என்ன படிச்சிருக்க ஐயா? டிவி கொஞ்சம் சத்தம் போட்டுருச்சுங்க ஐயா. அதான்
வேலை செய்ய சொன்னா டிவியை பார்த்துட்டு இருக்க, மரத்தை வெட்டாம அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்க?
அது
நீ டிவி பார்க்க வேணாம், சம்பளம் தரேன்.
இல்லைங்க ஐயா, கொஞ்சம் ஜாலியா உக்காந்துட்டேன்.
என்னது, என்ன விளையாடிட்டு இருக்கியா?
சொல்றத கேளுங்க ஐயா, நான் வீட்டை விட்டு வெளியே போனாலே அந்த கரடிங்க என்ன துவைச்சு தொங்க விட்டுருதுங்க. இப்ப கூட நான் எப்ப வெளியே போவேன்னு பாத்துக்கிட்டு இருக்குங்க ஐயா.
டேய் விக், நான் உன்னை வேலை செய்ய சொன்னா நீ வேலை செய்யாம நொண்டி சாக்கு சொல்லிட்டு இருக்கியா? இன்னைக்கு நைட்டுக்குள்ள அந்த மரங்கள் வரலன்னா அப்புறம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த மாசம் சம்பளமே உனக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாம உன் சீட்டையும் நான் கிழிச்சிருவேன்.
ஹலோ ஹலோ முதலாளி, நைட்டுக்குள்ள வேலையை முடிக்கணுமா?
டேய் அண்ணா, அந்த லோகர்விக்க பார்த்து நம்ம ரொம்ப நாள் ஆகுது இல்ல?
அநேகமா அவன் பாடத்தை கத்துக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். இதுவும் நல்லதுக்கு தான்டா, விடு. அதனால இந்த காடு இப்ப எவ்வளவு அழகா இருக்குன்னு பாரு. காத்து தூய்மையா இருக்கு, வானம் நீளமா இருக்கு, தேன் கூட இன்னமும் நல்லா சுவையா இருக்கு. அவன் மட்டும் இதுக்கு மேல இங்க இருந்திருந்தா.
டேய் அண்ணா, உனக்கு எதுவும் ஆகலல்ல?
என்ன நடந்திருக்கு இங்க? ஆனா எப்படிடா இது? இது அவனோட வேலை தான்டா.
நமக்கு தெரியாம வேலையை பார்க்கறானோ அவன?
எப்படி இது நடந்தது? இவ்வளவு மரங்களை வெட்டுறதுக்கு அவனுக்கு எங்க இருந்து நேரம் கிடைச்சிருக்கும்?
டேய் அண்ணா, நான் சொல்றதை நீ நல்லா கேளுடா. என்னாலும் சரி, நம்ம விடக்கூடாது. நம்ம இந்த இடத்துல காத்துட்டு இருக்கலாம். அவன் எப்படி இங்க வருவாளோ அப்போ அவனை வச்சு செஞ்சிடலாம்.
சூப்பரா, இதுவும் நல்ல ஐடியா தானே தம்பி.
என்ன நான் சொல்றது ஒத்துக்கிறியாடா? டேய் அண்ணா, எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஒருவேளை என்னைக்குன்னு பார்த்தா அவன் லீவு போட்டிருப்பானோ. சரி வா, நாளைக்கு வந்து நம்ம பார்க்கலாம்.
சரிடா, நான் இன்னைக்கு நைட் நம்ம என்ன சாப்பிடலாம்?
ஃப்ரூட் சாலட் பண்ணி தரட்டுமாடா?
எப்போ பார்த்தாலும் அதே செய்யற.
இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில எடுத்த முடிவுல இதுதான் நல்ல முடிவு.
லாகர் விக்காச்சு இது. ஏய் பப்ளு டப்ளு, சீக்கிரமா வாங்க, ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கு. எழுந்துரு பப்ளு, சொல்றத கேளு.
என்ன பண்ற போறன்? நடு ராத்திரியில என்ன பிரச்சனை?
லாகர் விக்க மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஓ, என்னது இப்போ பண்றோம்? அந்த மனசாட்சியே இல்லாத சொட்ட தலைய நடுராத்திரியில தூங்க விடாம மரத்தை வெட்டுறானோ?
ஆமா.
ஏதோ ஒண்ணு சரியில்லையே. கொஞ்சம் இரு. டேய் தம்பி, லாகர் விக்க நாம ரொம்ப நல்லா பார்க்காததுக்கு காரணம் தெரிஞ்சிருச்சுடா. ஏன்னா அந்த சொட்ட தலையை நாம தூங்கினதுக்கு அப்புறமா நைட்ல மரத்தை வெட்டுற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ஓ ஆமாண்டா, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது.
அப்பவா நாம அவனுக்கு இன்னொரு பாடத்தை சொல்லிக் கொடுப்போம்.
சூப்பரா செஞ்சிடலாம்டா.
இந்த பக்கம் தான் சத்தம் கேக்குது.
அடடா கரடி பசங்க, நடுராத்திரில நாம வேலை செய்யறதை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இருட்டில் நாம எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சுக்கிட்டா எப்படி கண்டுபிடிப்பாங்க? அவங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்க இதுதானா நமக்கு சரியான வாய்ப்பு.
இங்கதான் வாசனை வருது,
பொறுமையாடுறா, அவன் பொருள் தான் இங்க இருக்கு.
தேடி பார்க்கலாம்டா. ஏ அண்ணா, என்னடா இருட்டு அதிகமாயிட்டே இருக்கு.
ஜாக்கிரதை தம்பி,
இந்த இருட்டுல எப்படா கண்டுபிடிக்கிறது?
அதுவும் என்னவோ வாஸ்தவம் தான்.
என்ன பண்ணலாம்? யார் அது?
தம்பி, நீயாடா என்ன அடிச்ச?
என்ன இல்லையடா அண்ணா, என் மண்டை எப்படி படைச்சிருக்குன்னு பாரு. அவனை அடிக்கிறேன்னு என்ன நீ தானே அடிச்சடா.
என்னது நானா? இங்க பாரு, அறிவு கெட்டவனே, எப்ப பார்த்தாலும் பண்றத பண்ணிட்டு ஓவரா நீ புலம்பிக்கிட்டு இருக்க.
புலம்புறது யாருடா, நானா இல்ல நீயோ?
அப்படிதான் விடாத, அவனை நல்லா புரட்டி எடு, போடு.
லாகர்வீக்,
அச்சோ பாத்துட்டாங்களே.
லாகர்வீக், உன்னை நான் விட மாட்டேன். இல்ல, திடீர்னு எங்க காணாம போயிட்டான்?
டேய் தம்பி, நீ அவனை கண்டுபிடிச்சேடா? சரி, நான் இந்த பக்கம் போய் தேடுறேன்.
சரிடா அண்ணா.
எப்படா கண்டுபிடிப்பீங்க?
டேய் தம்பி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே? அந்த விக்கா அப்படி பண்ணா?
ஆமாடா, அடிச்சது நான் தான்டா.
அண்ணா, நம்ம ஏதாவது செஞ்சாகணும்டா.
என்னடா பண்ண சொல்ற? கரடிகளுக்கு சரியா நைட்ல கண்ணு தெரியாதுன்னு தெரியல. நீ நிக்கிறதே எனக்கு தெரிய மாட்டேங்குது. இதே மாதிரி அவன் ஒளிஞ்சுக்கிட்டே இருந்தான்னா அப்புறம் நம்ம எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
அதுவே என்னமோ கரெக்டு தான். ஆனா நீயே யோசிச்சு பாடுறானா, நம்ம இதே மாதிரி விட்டோம்னா அவன் ஒரே நாள் நைட்ல எல்லாத்தையும் வெட்டிடுவான்.
எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சுடா.
ஹலோ
வீக், இந்த மாச கடைசி வந்துருச்சு.
ஆமாங்க ஐயா, வந்துருச்சு. ஆனா நீங்க சொன்ன வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுங்க ஐயா. நைட்ல மரம் வெட்டுற வேலையை நான் பார்த்ததுனால அந்த ரெண்டு கரடி பசங்களோட தொல்லை எனக்கு ரொம்ப கம்மியா போச்சுங்க ஐயா. இதே மாதிரி நாம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் கண்டிப்பா. சரி, அதை விடுங்க. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? அதே தாங்க ஐயா, நாம பெரிய பணக்காரங்களா எல்லாம்.
இத வச்சு என்ன பண்றேன்னு பாரு. ஃபயர்ஃபிளைஸ்.
சரிங்க முதலாளி, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன். நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், சரிங்களா? பாய். யாராங்க? அடோய், நமக்கு தான் ஏதாச்சும் மனபிராந்தியா இருக்கும். ஓ வேலை தானா இது? இப்ப பாரு ஒன்னிய நசுக்கு நசுக்கு. என் ஷூவை யாராவது திருடிக்கிட்டு போனது. இந்த மரத்தை வெட்டுவோம். இங்க தானடா இருக்கீங்க நீங்க? திரும்பவும் வாங்குறதுக்கு வந்துட்டீங்களாடா? சொன்னா கேட்க மாட்டீங்களாடா? நேத்து என்கிட்ட இருந்து எவ்வளவு வாங்கிட்டு போனீங்க, அப்படி இருந்தும் திரும்ப வந்திருக்கீங்களே உங்களை.
நிறுத்துறா, அது இன்னைக்கு நடக்காது. தப்பிச்சு போலான்னு பாக்குறான் அவன்.
எங்கடா அவன் ஒளிஞ்சிருக்கோம்? ஓ, அங்க இருக்கானா? இந்த அண்ணனோட பிளான் நல்லா இருக்கே. சிக்க போறான் லாகர்விக். ஏ லாகர்விக், நீ எங்க இருக்க?
இது டபுளு. சரி, விளையாட்ட ஆரம்பிப்போம்.
ஒளிஞ்சிக்கிறதுல பெரிய கில்லாடியா இருக்கானே. அப்படின்னா அவன் இங்க இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம வேற எங்கேயாவது போய் தேடி பார்ப்போம். அவன் இல்ல.
திரும்பவுமா?
இந்த இருட்டுல நான் எங்க போய் தேடுவேன்?
ஐயோ கடவுளே!
சரி, பேசாம அவனை தேடுறதை விட்டுடலாமோ?
என்னோட காலு உடஞ்சு போச்சே. பேசாம இங்கிருந்து ஓடி போயிடுவோம்.
இவனை பார்க்க டிஸ்கோ பால் மாதிரியே இருக்கானே.
இங்கிட்டு வாடா தம்பி, என்கிட்ட வம்பு வச்சுக்கிட்டதுக்காக நான் உன்னைய சும்மா விட மாட்டேன்டா.
ஆஹா, இந்த மஷ்ரூம் எவ்வளவு நல்லா இருக்கு. டேய் தம்பி, இதை வந்து பாரு.
இந்த வாட்டி நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டா, பாருங்கடா.
ஐயோ,
நாம போட்ட பிளானு நமக்கே இப்ப விடையாயிடுத்து. சரி, அதெல்லாம் இருக்கட்டும் விடு. இன்னைக்கு நாம நம்ம வேலைக்கு லீவ் விட்டுவிட்டு நிம்மதியா போய் படுத்து தூங்குவோம். என்னையால இன்னைக்கு முடியாதுடா.
<laughs> காட்டை காப்பாத்தியாச்சு.
விக்கோட இடுப்பை உடைச்சாச்சு.
ஒரே கரடிகளா இங்க வாங்கடா, உங்களை விட மாட்டேன்டா. இதுக்கு மேல எங்கடா தப்பிச்சு ஓடுவீங்க? ஜஸ்ட் மிஸ்ரா.
<laughs>
ரொம்ப வலிக்குதே. இன்னைக்கு தாண்டா ரொம்ப மோசமான நாள். கொஞ்சம் இரு இரு பாப்போம். ஃபார்ச்சூன் டெல்லர்ல என்ன சொல்லியிருக்காங்க? இதுவும் சரிதான்.
அடடடா, என்னால என் கண்ணையே நம்ப முடியலையே. சார், நான் ஒன்று சொல்லியே ஆகணும். இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் பார்த்ததே கிடையாது.
நிஜமாவா? ஐயா, நான் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் என்ன தேடி வந்துருச்சு இப்போ. ஆஹா, இதுக்கப்புறம் என் லாட்டரி டிக்கெட்டை கொடுத்து காசு வாங்கிட வேண்டியதுதான்.
இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல சார், இது ஒன்றும் லக்கி ஸ்டிக்கெல்லாம் இல்ல. சொல்லப்போனா இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே மோசமான ஸ்டிக் இதுதான். அடுத்த 3 நாட்கள்ல நீங்க எதிர்பாராத துரதிருஷ்டவசமான பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஆனா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கு. நீங்க நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் பண்ணா இந்த சாபத்திலிருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்கு.
நல்ல விஷயங்களை செஞ்சோம்னா நாம தப்பிக்கலாமா? இன்னுமாடா இந்த உலகம் இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கு. சரி, நல்லது தானே செய்யணும், அதை செஞ்சு விட்டுருவோம். அந்த ஃபார்ச்சூன் டெல்லர் சொன்னது எல்லாமே ரொம்ப சரியா தான் இருக்கு. இதுக்கு நாம ஏதாச்சும் பண்ணணுமே. நல்லவனா இருக்கணும் அதானே. இது ரொம்ப சப்ப மேட்ரு. என்னை விட நல்லவன் யாரு இருக்கா? என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அன்பான கண்ணு, அழகான கண்ணு. சரி, நாம நல்லவனா இருக்கணும்னு சொன்னாங்க, அது எப்படி நடந்துக்கிறது யோசிக்கணுமே. அனிமல்ஸும் ரோட கிராஸ் பண்ணி விடுவோம். வாங்கப்பா வாங்க.
என்னப்பா இது புதுசா இருக்கு?
உனக்கு ஏதாச்சும் அடிபட்டு இருக்கா? வாங்க வாங்க, நானே உங்களை எல்லாரையும் கொண்டு போய் வீட்டில் விடுறேன். அட்டகாசமான பிளானிங்கா. என் அறிவை பார்த்தா எனக்கே கண்ணு வைக்கணும்னு தோணுது.
இன்னைக்கு அடிச்சிருக்க பாரு சூப்பரான ஜாக்பாட்டு. இந்த ஆப்பிளை வச்சு ஒரு வாரத்துக்கு நல்லா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிடுவேன். என்ன கண்ணு சுத்தாத
ரோட்டை கடக்கும் போது நல்லா கவனத்தோட இருக்கணும்டா தம்பி.
ஆகர்விக்கு அச்சோ, காப்பாத்துங்க என்ன, காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க ஐயா, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
பயப்படாத கண்ணா, நான் உன்னைய ஒன்றும் பண்ண மாட்டேன். உனக்கு என்ன ரோடு தானே கிராஸ் பண்ணணும், இந்த அண்ணன் உனக்கு ஹெல்ப் பண்றாமா.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
என்ன மன்னிச்சிருப்பா தம்பி, என் கையை லைட்டா நழுவிடுச்சு. இங்கிட்டு பாரா தம்பி, வெளி உலகெல்லாம் ரொம்ப மோசமானது. அதனால நீ ரொம்பவே கவனமா இருக்கணும், சரியா? லெஃப்ட்ல பாரு, ரைட்ல பாரு. இப்போ ரோட்ல ஏதாச்சும் வாகனங்கள் வருதான்னு பார்க்கணும். ஆனா இப்போதைக்கு எதுவும் வரல. இவனை நான் என்னதான் பண்றது? டிராஃபிக்கை பத்தி இந்த பயம் உள்ள என்னைக்காச்சும் ஒரு நாள் கத்துக்காமலா போகும்.
வாழைப்பழம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Two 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 two. அப்பாடா, நாம இன்னைக்கு நாள் முழுக்க நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்னது?
இன்னைக்கு அடுத்ததா எந்த அனிமலுக்கு நாம ஹெல்ப் பண்ண போறோம்னு தெரியலையே. ஆஹா, அடி போடு தூளு, குரங்குக்கு இருக்கு வாளு, இந்த லாகர்வுக்கு வரா பாரு.
அச்சோ, இவன் வரானே.
ஆ, இந்த குட்டி குரங்கு என்னடா ஆச்சு? சரி, போய் உதவுவோம். நல்லவாங்கிற நாடகத்தை இன்னைக்கு நடத்திடுவோம்.
அச்சோ,
என்னடா கண்ணு நீ? ஹாய்டா குட்டி பையா, கீழே விழுந்தியே, உனக்கு ஒன்றும் ஆகலல்ல?
அச்சோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஹோ, டேய் தம்பி, டாய். ஆ,
அச்சோ, லாகவிக்கு என்ன பிடிக்க பார்க்கறான். இனி யாராருக்கு என்ன நடக்கும் தெரியலையே.
நல்லது பண்ண பார்த்தாலும் நம்ம புக்கு பஞ்சர் ஆகுதே, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இன்னைக்கிட்டு பார்த்து நிறைய நல்லதை நாம பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இருந்த அந்த சாபம் உடஞ்சு போயிருக்குமா? எதுக்கும் நாம சேஃபா இருக்கிறது நல்லது, சரியா?
நான் தைரியமா இப்ப நடக்கிறேன். இவ்வளவு வீரமா நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு. இப்ப நான் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்க போகுதே. இது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு வாட்டி பாப்போம்.
<laughs> இன்னொரு அனிமலுக்கு இப்ப உதவி தேவை. சரி, இந்த பொடிவாண்டுக்கும் நாம உதவி செய்வோம். ஹாய்டா பொடிவாண்டு, உனக்கு ஏதாச்சும் உதவி தேவையா? அட சொல்றா கண்ணு.
அச்சச்சோ, லாகர்விக்கு கிட்ட வராத.
அடே பொடிவாண்டு, நீ வழி தெரியாம தானே நிக்கிற.
என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு.
நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னைய காப்பாத்துறதுக்காக தான் இந்த லாகர்விக்கு வந்திருக்கிற. ஓஹா, உன்னோட வீடு இங்கிட்டு இருக்கு, நாம போவோமா? டேய் தம்பி, இங்க வர்றா, உன் வீட்டுக்கு தான்டா போறோம். இந்த பக்கம் ஒன்றும் இல்லையே.
அம்மா,
ஓ ஆமால, இந்த பக்கம் தான். என்னடா இது?
எனக்கு உதவியெல்லாம் செய்ய வேண்டாம், என்ன விட்டுடு.
இந்த மேப்பு படி பார்த்தா இந்த பக்கம்னு சொல்லுது. அடடா, கண்டுபிடிச்சிட்டானே, அது கண்டிப்பா இந்த பக்கமாக தான் இருக்கணும். சரிடா தம்பி. ஆ, எங்கடா போனா இவன்? ஆஹா, இந்த காலத்து பசங்க எல்லாருமே இப்படிதான், நல்லது பண்றவங்களுக்கு நாகரிகமா சொல்லிட்டு போகணுங்கிறது கூட இல்லை பாரு.
என்ன என்ன நடக்குது இங்க?
இது எல்லாமே அந்த லாகர்விக்கோட வேலைப்பா. உதவி பண்ற பேர்ல உபத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
என்ன சொன்ன?
என் வாழைப்பழத்தை வச்சு என்ன அடிச்சிட்டான்பா.
என்ன தூக்கிட்டு போறேன்னு சொல்லி மரத்து மேல இடிச்சிட்டான். பப்ளு டப்ளு எங்களுக்கு உதவுங்க.
பப்ளு டப்ளு எங்களை
அவன்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க.
என்னால நம்ப முடியலடா அண்ணா.
ஓ
போதும் போதும்னு விட்டு வச்சு அவன் ஓவரா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாண்டா, இதுக்கு மேலேயும் அவனை சும்மா விட்டு வைக்க கூடாது. அவனோட கதையை நாம ஒரே அடியா முடிச்சாகணும்.
அதுக்கு என்னடா பண்ணலாம்?
நான் சொல்றதை மட்டும் கேள்ற தம்பி.
ஓ டேய் அண்ணா இருடா பாரு. இது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாரு. பசி வேற வயித்து கிள்ளுது. லோகர்விக்கோட சண்டை போடணும்னா அதுக்கு வயிறான சாப்பிட்டு தெம்பா இருக்கணும். தனியா இருந்தா நம்ம தான் எல்லாமே சாப்பிடுவோம். ஹனி
தம்பி. ஏய் டப்ளூ, இவனை ஒரு கயிறை போட்டு தான் கட்டி வைக்கணும். எங்கேயாவது போட்டோம்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
இந்த லாகர்வுக்கு கைய வச்சா எல்லாமே ரைட்டா நடக்கும். நாள் முழுக்க நல்லது பண்ணா எல்லாமே நல்லதா நடக்கும். 4 பேருக்கு நன்மை பண்ணா கெட்டது போய் நன்மை நடக்கும். நன்மை நடந்தா வாழ்க்கையில நல்லாவே இருக்கலாம். லா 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 லா. அடடா, நமக்கு பாட்டு வருதே. யாரா அவன்? ஏட்டா கண்ணு என்ன போடல இல்லையா? என்னடா பண்ற நீ? எதை கொண்டு வந்து எங்கடா வைக்கிற? இங்க வர்றா, நான் இன்னைக்கு பார்த்து மரம் எதுவுமே வெட்டல பாத்துக்க. கையில கூட ஒண்ணும் இல்ல பாரு. என்னதுடா இது? எதுக்குடா இந்த போட்டோ எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்க? அதோட பார்த்தா தாய் சொல்ல வந்திருக்கியாடா நீ? அடடா, அதெல்லாம் இருக்கட்டும்டா தம்பி, நான் உங்களுக்கு உதவி ஒன்றும் செய்யல. ஏன்னா நான் நல்லவனா இருக்கணும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் அப்படியெல்லாம் பண்ணேன்.
போதும், நிறுத்துறாவுக்கு. நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு உனக்கு தெரியும்ல?
இங்க பாடுறா தம்பி, உனக்கு ஏதாச்சும் வேணும்னா அதை என்கிட்ட நேரடியாக கேளு. ஏன்னா நான் நல்லது செய்யறதுக்கு நேரமே கம்மியா இருக்கு, சரியா?
என்னையும் ஏமாத்தலான்னு பாக்குறியா? நான் ஒரு நல்லது பண்றேன், இருடா. லாகர்விக்,
எங்க இதை கொஞ்சம் காட்டு. இது என்ன இந்த இடத்துல கொஞ்சம் லூஸா இருக்கு? இப்படி வச்சு பயன்படுத்தினா உன் கைக்கு அடிபடும். இருப்பாடா, ரைட் பண்ணி தரேன்.
லாகர்விக், இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை.
இந்தாப்பா, சரியாயிடுச்சு.
என்னடா
அட என்னடா தம்பி, பொறுப்பே இல்லாம கோடாரியை இப்படி நீ துரு பிடிச்சி போய் வச்சிருக்க. இருப்பா, நான் உனக்கு இதை தேய்ச்சி கொடுக்குறேன். இந்தாப்பா வச்சுக்க.
என்னடா நடக்குது இங்க?
வேற ஏதாச்சும் உதவி தேவைப்பட்டா மறக்காம என்ன கூப்பிடுறா. அந்த ஃபார்ச்சூன் டெல்லர் சொன்ன மாதிரி நாமளும் நல்லவனா இருக்கோம், எல்லா நல்லதையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேல நமக்கு எந்த கெட்டதும் நடக்காதுன்னு நம்பிக்கிட்டு இருக்கேன்.
உடம்புலாம் ரொம்ப வலிக்குது. தேன் எடுக்க போய் தேனிங்க நல்லா கொட்டிருச்சு. ஆனா இந்த கூட்டோட சைஸை பார்க்கும்போது அந்த கஷ்டம் எல்லாமே காத்தோட பறந்து போன மாதிரியே இருக்கு. ஓ, இதுக்கு மேல நான் எங்க போனாலும் உன்னதான் தூக்கிட்டு போக வேண்டாம் செல்ல குட்டி. யாராவது பார்த்தா உன்னை திருடிட்டு போயிருவாங்க. இரு, நான் உன்னை ஒளிச்சு வைக்கிறேன். வேற எங்கேயாவது ஒளிச்சு வைக்கலாமா? ஓகே.
இதுல பத்திரமா இருக்கும். இந்த உலகத்திலேயே நான் தான் ரொம்ப கொடுத்து வச்ச கரடின்னு நினைக்கிறேன். எனக்கு தேன் கிடைச்சிருச்சு.
இந்த காட்டுக்கு நடுவில் இந்த கரடி பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஹலோ ஹலோ ஹலோ, இதை இங்க கொண்டு வந்து வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? சரி, நாம எடுத்துப்போம்.
இரு, என்னோட சுவையான தேனை யாராவது திருட்டு பசங்க எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்றது? எதுக்கும் ஒரு வாட்டி போய் பார்ப்போம்.
டபுள் தம்பி, இன்னைக்கு உனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். இதை நானே உனக்கு கொண்டு வந்து தரேன், சரியா?
லோகர் வீக், எவ்வளவு தைரியம் தான் என் தேனை திருட பாப்ப நீ.
ஓ இல்லப்பா, நான் திருடெல்லாம் பார்க்கலையே.
அத குடு.
இருப்பா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
நீ ஒன்னும் பயப்படாத ஹனி, நீ என் கூட சேஃபா இருப்ப.
நல்லது செய்யணுமா? நானும் என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லா நல்லதையும் செஞ்சு பார்த்துட்டேன். ஆனா எனக்கு மட்டும் எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குதே. இதுக்கு மேல நான் என்ன பண்ணுவேன்?